ஆன்மீக அன்பர்களே, மயான காளி மந்திராலயம் சார்பாக பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலியமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று மகா கணபதி வசியம் சித்து போட்டிருந்தேன். அதில் எந்திரங்கள் சரியாக இல்லாதனால அந்த பதிவை நீக்கிட்டேன். இன்றைக்கி அந்த பதிவை போடுறேன். தயவுசெய்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் கொஞ்சம் இதை ஃபாலோ பண்ணி இதை தெரிஞ்சுக்கங்க. இது வந்து மகா கணபதியினுடைய எந்திரம். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஐங்கோணம் போட்டுட்டு ஸ்ரீம் சுவாகான்றதை போட்டுருங்க. ஓமில் ஆரம்பித்து மகா இதில் போட்டுக்கிற மாதிரி கணபதின்னு போட்டுக்கோங்க. இந்த சக்கரத்தில் வந்து நம சிவயநமன்றதை போட்டுக்கணும். இதனுடைய மந்திரங்கள் தெளிவான முறையில் கொடுத்துருக்குறேன். இது தியான மந்திரம். நான் சொல்லியிருந்தேன், வடமொழியில் இருக்கிறதுனால உச்ச உச்சரிப்பு வராதவங்கள் அதை பயன்படுத்த வேண்டாம். உச்சரிக்க முடியக்கூடியவர்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள். மூலமந்திரமாகிய ஓம் நமோ தசாதா தசாகர மந்திராய மூஷிக வாகனாய ஐயம் கிளியும் சவும் ஆ ஊ மகா கணபதி எனக்கு வசியமாக சுவாகா ஆயிரத்தி எட்டு உரு போடுங்க. இதனுடைய முறையை பார்த்துக்குங்க. தெல்ல தெளிவாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இதை நீங்கள் தெளிவான முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கிறேன். ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எந்திரத்தை கிழக்கு முகமாக வைத்து அதன் முன் வாழை இலையை போட்டு பச்சரிசி பரப்பி அதன் மேல் கும்பம் வைக்கணும். கும்பம் என்றால் கலசம். கலசம் கட்ட முறையை நான் பின்னாடி போடுறேன். தெரியாதவங்க இப்போ செய்யணுன்றவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அவல், கடலை, ஊதுபத்தி, சாம்பிராணி வைத்து கற்பூரம் ஏற்றி உரு ஏற்றணும். கட்டாயமாக மாந்திரிகத்தில் எந்த வேலை செய்யும் முன்னும் மேற்கண்ட மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்து அதற்கு பின் மூல மந்திரம் ஜெபிக்கணும். அதுதான் கரெக்டு. அப்போது இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது கணபதி சித்து, மகா கணபதி வசிய சித்து. இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அஷ்டகர்ம பிரயோகங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் பயனளிக்கும். இதை செய்வதற்கு உடல் சுத்தி மன சுத்தி கட்டாயமாக வேணும். தொடர்ந்து இந்த நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திர மந்திரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருப்பின் நீங்கள் கேளுங்க.
எந்திரங்கள்லாம் நல்லா பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. தியான மந்திரம் வந்து ஓம் லம்போதரா சுகர்கர்கனோ ஹரிபிர்விதுதித்த மகாகிரகபதிகாமி சோம சூர்யாக்னிலோசனாய் குருநில் துணைக்கு சந்ததம். இது வந்து தியான முறை. ஆக இதை நீங்கள் பயன்படுத்திருக்க மூல மந்திரமாகப்பட்டது ஓம் நமோ தசாகர மந்திராய மூஷிக வாகனாய ஐயம் கலியம் சவம் ஆ ஊ மகா கணபதி எனக்கு விஷயமாக சுவாகா. எல்லாம் பண்ணுங்க. நேரில் வந்து நம்ம கத்தி இது பண்ணால் கூட வலைதளத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அடுத்தது காளி உபாசனையை பார்க்கலாம்.